ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 5ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பருவம் 2 உலகில் உள்ள கண்டங்கள் ஒன் வேர்டு ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடுக்க. உலகில் டேஸ் கண்டங்கள் உள்ளன. ஆப்ஷன் ஆ 7. மிகப்பெரிய கண்டம் ஆப்ஷன் ஆ ஆசியா. உலகின் நீளமான நதி ஆப்ஷன் இ நைல். சுப்பீரியர் ஏரி லேக் சுப்பீரியர் அமைந்துள்ள கண்டம் ஆப்ஷன் ஆ வட அமெரிக்கா. பெண்குவின்கள் காணப்படும் இடம் ஆப்ஷன் ஆ அண்டார்டிகா. பொறுத்துக. ஆசியா மிகப்பெரிய கண்டம், ஆப்பிரிக்கா சஹாரா பாலைவனம், ஐரோப்பா வாட்டிக்கன் நகரம், தென் அமெரிக்கா அமேசான் காடு, ஆஸ்திரேலியா கங்காரு. சரியா தவறா எழுதுக. ஆசியா உலகின் மூன்றாவது மிகப்பெரிய கண்டமாகும், தவறு. உலகின் 7 அதிசயங்களுள் ஒன்று இந்தியாவில் உள்ளது, சரி. பிரேசில் அதிக அளவில் காஃபி உற்பத்தி செய்யும் நாடுகளுள் ஒன்று, சரி. பெருந்தடுப்பு பவளப்பாறை இந்தியாவில் உள்ளது, தவறு. அண்டார்டிகாவில் அரை வருடம் சூரிய ஒளி காணப்படும், சரி. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.